வணக்கம் friends, welcome to JC Builders. இன்றைக்கு வந்து சாயல்குடிக்கு வந்திருக்கேன். சாயல்குடியில் வந்து பூச்சி வேலை வந்து ஒரு 80% முடிந்து விட்டது. இன்னும் ஒரு 20% மட்டும் தான் பூச்சி வேலை இருக்குது. வெளியே வந்து அவுட்ரு ஃபுல்லாக முடிஞ்சிச்சு, உள்ளேயும் முடிஞ்சுது. இன்னும் கொஞ்சம் தான் உள்ள கொஞ்சம் டச்சப் வேலைகள் இருக்கிறது. வெளியே வந்து ஒரு சைடு மட்டும் சுவர் வந்து ஃபுல்லாக பூச வேண்டியிருக்கு. எல்லாம் அந்த தீபாவளி லீவுக்கு போயிருக்கிறாங்க. இனி வந்து தீபாவளி முடியவும் வந்து அந்த ஒரு சைடு முடிச்சிட்டாங்க அப்படின்னா பூச்சி வேலை வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். அடுத்து அதுக்கடுத்த வேலைகள் ஒவ்வொரு வேலைகளாக அப்படியே வந்து ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிடுவோம். இன்னும் ஒரு 1 மந்த்துக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவுட்ரு பூச்சி வந்து 3 பக்கம் முடிஞ்சிச்சு. கிழக்கு பக்கம் மட்டும் பூச வேண்டியிருக்கு. முன்னாடி, அடுத்து மேற்கு, தெற்கு முடிந்து விட்டது. தெற்கு, வடக்கு, மேற்கு முடிந்தது. கிழக்கு மட்டும் இருக்குது. கீழேயும் வந்து ஒரு சில சின்ன சின்ன வேலைகள் மட்டும் இருக்குது. கப்போர்டு பூசுறது மற்ற ஒரு சில டச்சப்புகள் இருக்குது. மேலே மாடியில் வந்து படிக்கட்டு ரூமு முடிஞ்சது. அதுக்கு அடுத்தாப்புல கொஞ்சம் இந்த கிரில் வைக்கிறதுக்கு உடைச்சது, சின்ன சின்ன ஒர்க்குகள் இருக்குது. பாத்ரூமில் வந்து ஒரு சவர் வந்து பூச வேண்டியிருக்கு. ஓகே, ஒவ்வொரு வேலைகளும் நெருக்கி முடிய போகிறது. அடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு வேலையும் முடிக்கணும். அவுட் சைடு பிளாஸ்டிக்கை முடிச்சுட்டு ஒரு கோட்டு ஒயிட் வாஷ் பண்ணிவிட்டு அடுத்து அப்படியே டைல் வேலை ஆரம்பிச்சிருவோம். ஓகே.